விருச்சிகம் ராசி, ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த விஷயத்திலிருந்து யாரை சொன்னாலும் சரி, எப்பேற்பட்டவங்க சொன்னாலும் சரி, பின்வாங்கவே மாட்டீங்க. ரொம்பவும் குறிக்கோளா நீங்க நினைக்கிற விஷயத்த முடிக்கணும், அதுல சாதனை படைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு செயல்படக்கூடியவங்க தான் விருச்சிகம் ராசி அன்பர்கள். நீங்க நாம பாருங்க, ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு நாளுமே நல்லது நடக்கணும், நல்லபடியா நம்மளோட செயலெல்லாம் நடந்து முடியணும் அப்படின்றது நினைக்கிறது ஒரு வாடிக்கையான விஷயம்தான். அப்படி தினமுமே நல்லது நடக்கணும் அப்படின்னா நீங்க ஒரு சில காரியங்களை தொடர்ந்து பின்பற்றி வரணும். அது என்ன விஷயம்? இந்த மாதம் உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த ஒரு கிரக நிலைகள் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களையும் தாக்கத்தையும் கொடுக்க போகுது, இது பத்தின ஒரு முழுமையான தகவலையும் தாங்க விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும், அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் விருச்சிக ராசி அன்பர்கள். நீங்க நீங்க பாருங்க, ஒரு பழமொழியே இருக்கு, ரப்பர் மரத்துக்கு ஒன்றும் ரணங்கள் புதுசு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போலதான் உங்களோட வாழ்க்கையில எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரி உங்களை நீங்களா தேத்திப்பீங்க. எதையுமே விடாப்பிடியா பிடிச்சுக்கிட்டு பதுங்கிய பின் பாயும் புலி போன்றவங்க தான் விருச்சிக ராசி அன்பர்கள். நீங்க உங்களோட வாழ்க்கையில எல்லாத்துலேயும் சிறப்பான முன்னேற்றம் பெறணும் அப்படின்னா முருகனை மனமாற பிரார்த்தனை செய்யுங்க. முருகனை கெட்டியா பிடிச்சுக்கோங்க, உங்களை கை விடவே மாட்டாரு. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா சரவணபவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. ஏன்னா உங்க ராசி அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்கு அதிபதி முருகன். கட்டாயமா நீங்க நினைக்கிற ஒவ்வொரு விஷயத்திலுமே நல்லது நடக்க முருகன் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாரு. ஓம் சரவண பவ முருகா போற்றி அப்படின்னு பதிவு செய்யும் போது கூட உங்களோட ஒரு ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினைச்சிட்டு அந்த விஷயத்தை செய்யுங்க. நன்மை பிறக்கும், நல்லது உங்களோட வாழ்க்கையில் அமையும். முருகனின் பரிபூர்ண அருளாலும் எல்லாமே நல்லதா நடக்க உங்களுக்கு வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். விருச்சிக ராசி, உங்க பூமிக்காரகனா செவ்வாய் இருக்கிறதுனால ஒரு சிறிய அளவிலான சொத்தாச்சும் உங்க பேர்ல இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களோட சொந்த முயற்சியில நீங்க கட்டாயமா வாங்குவீங்க. இந்த ஒரு அம்சம் இயல்பாகவே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஆனா இந்த ராசியில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு பாருங்க, இரும்பு சத்து குறைபாடு இருக்கும். உங்களுக்கு உங்க ராசிக்கு ரண ருண ரோக சத்ருஸ்தானத்துல ஆறாம் இடத்துக்கு அதிபதியாகவும் உங்க ராசி அதிபதி செவ்வாயா வர்றதுனால இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பலருக்கு வந்து ரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனை இருக்கும், முடி உதுதல் பிரச்சனை கட்டாயமா இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, எல்லா விஷயத்திலுமே சிறப்பா செஞ்சாலும் உங்களுக்கு ஒரு எதிரி இருப்பாங்க. அது யாருன்னு கேட்டா அதுவுமே உங்களோட பேச்சு தாங்க. உங்களோட பேச்சு தான் உங்களுக்கு பலமாகவும் உங்களோட வாழ்க்கையில் அமையுது, பலவீனமாகவும் அமையுது. இந்த ஒரு விஷயத்துல மட்டும் கவனமா இருந்தா நீங்க நினைக்கிற எல்லா விஷயத்திலுமே நன்மையை பெறுவீங்க. நல்ல அமைப்புகளை உங்களால அமைச்சுக்க முடியும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கிரக அமைப்பு எப்படி உருவாகி இருக்கு அப்படிங்கிறத வாங்க நாம இப்ப பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே எளிய முறையில் தீர்வு பெற நினைச்சா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்கோங்க. எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெற முடியும். இந்த ஒரு வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. நாம இப்போ பாருங்க, இந்த வருடம் உங்களுக்கு குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு பயிற்சியாற போறாரு. இதுதான் குரு அதிசார பயிற்சி அப்படின்னு சொல்றோம். இந்த மாதம் பதினெட்டாம் தேதி இந்த பயிற்சி நடக்க போகுது. இந்த அதிசார பயிற்சியில பனிரெண்டு ராசிகளுக்குமே தாக்கம் ஏற்பட போகுது. அந்த வகையில விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த பயிற்சியின் மூலம், அதிசார குரு பயிற்சியின் மூலம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், எந்த தெய்வத்தை நீங்க வழிபட்டா நன்மையை பெற முடியும், வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து விடுபட பரிகாரமா நீங்க என்ன செய்யணும், இது பத்தின தகவலை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வாங்க நாம இப்ப வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். பதினெட்டாம் தேதி பாருங்க, மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு குரு பகவான் அதிசாரமா பயிற்சியாக போறாரு. அதே அடுத்த மாதத்துல கடகத்திலிருந்து மீண்டும் மிதுனத்துக்கு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆக போறாரு. இதைதான் அதிசார குரு பயிற்சி அப்படின்னு சொல்றோம். குரு என்கிறவர் தேவங்களுக்கு எல்லாமே தேவர், பிள்ளை பேரு, திருமணம், செல்வம் செழிப்பு, இந்த எல்லா நல்ல விஷயத்துக்குமே காரணக்காரகனா இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு கேட்டா அது வந்து குரு பகவான் தான். அப்படி இருக்கக்கூடிய குரு பகவான் சனி பகவானிடமிருந்து தப்பிக்க ஒரு ஒரே வழி என்ன விஷயம் அப்படின்னா குரு பகவானை வழிபடுறதுதான். சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே பொதுமக்கள் பலருக்குமே பாருங்க அச்சம் இருக்கும். ஆனா உண்மை உண்மையிலேயே குரு பகவானை பார்த்து தான் நம்ம பயப்படணும். குரு என்ன, குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து ஞானக்காரகன், தர்மத்தோட நடக்கக்கூடியவர். தர்மத்தோட யாரு நடந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் உதவி செய்வார். குரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஆனா அதனை நிதானமா தான் கொடுப்பாரு. இப்ப இப்படி இருக்கக்கூடிய அமைப்புகள்ல அதிசார குரு பயிற்சி நடக்குது இல்லையா, இது உங்களுக்கு எப்படி பலன் கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு பாருங்க, குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. இது முன்னாடி நீங்க நிறைய தடைகள் எல்லாம் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. பொருளாதாரத்திலையுமே நிறைய சிக்கல்லாம் வந்திருக்கும். உங்க குழந்தைகளுக்கும் சரி உங்களுக்கும் சரி எக்கச்சக்கமா கருத்து வேறுபாடு வந்திருக்கும். உத்தியோகத்திலையுமே ஒரு மாதிரி இறுக்கமான நிலை இருக்கும். திருமண தடையாலும் மனம் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கும். நிறைய முயற்சி இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தோல்வி அடைஞ்சிருக்கும். எப்ப நல்ல நேரம் வரும் அப்படின்னு காத்துட்டு இருந்த விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு இப்போ அந்த நல்ல நேரம் வந்துருச்சுன்னு கூட சொல்லலாம். இந்த அதிசார உயிர் பயிற்சி நடக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமா இருக்கு. இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்திக்கணும். பொதுவா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் நல்லது மட்டுமே தான் செய்வார். இப்பொழுது உங்களுக்கு ஏற்றம் இறக்கம் கலந்த ரெண்டு சூழ்நிலையுமே வரும். அதனால நீங்க கவனமாக தான் இருக்கணும்.
குரு அதிசார பயிற்சியில எதையெல்லாம் எப்படி நடந்துச்சோ அதுல ஒரு சில விஷயத்துல தலைகீழ நடக்கும். நன்மை இருந்த இடத்துல கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டம் கூட வரலாம். ஆனா கஷ்டமா இருந்த சூழ்நிலை இப்போ உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் கூட தரலாம். இப்போ வந்து குரு பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு வர்றதுனால கடந்த கால பிரச்சனைகள், சிக்கல்கள்ல இருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் பலமடைஞ்சு இருக்கிறதுனால தடைப்பட்ட காரியம் எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து நல்லபடியா நடக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்க குடும்ப அமைப்புக்கு அதிபதியே இந்த குரு பகவான் தான். அதனால இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த சுபகாரிய தடை உங்களை விட்டு விலகிடும். திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குடும்பத்துல இருந்த பிரச்சனை நீங்கிடும். கணவன் மனைவிக்கு இடையெல்லாம் பாருங்க சண்டை சச்சரவு இந்த நிலை மாறி அந்யோன்யம் அதிகரிக்கும். காதல் உறவு திருமணமா மாறும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்படி தடைபட்டிருந்த ஒவ்வொரு காரியத்திலுமே நல்ல ஒரு மேன்மையை விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த அதிசார பயிற்சியில அடைய போறீங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் சுப கிரகம் பாக்கியஸ்தானத்துக்கு வரும் ஒரு அமைப்பு பொற்காலம் அப்படின்னு சொல்லணும். இந்த காலத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை யாரும் அடிச்சுக்கவே முடியாது. இதை சரியா பயன்படுத்திக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம். அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் தடைகளையும் தான் கொடுப்பாரு. இப்போ குரு பகவான் சனியை நேரடியாக பார்க்கறதுனால அந்த சிக்கலுமே உங்களை விட்டு விலகிடும். பொருளாதார ரீதியா மிகப்பெரிய ஏற்றத்துக்கு நீங்க வர போறீங்க. பணப்புழக்கம் நல்லா இருக்கும். உங்களோட பேரும் சரி புகழும் சரி நல்ல ஒரு உயர்வுக்கு வரும். சமூகத்துல உங்களோட பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கும், செல்வாக்கும் அதிகரிக்கும். உத்தியோகம், தொழில், கல்வி அப்படின்னு எல்லா விஷயத்திலுமே சிறப்பான முன்னேற்றத்தை நீங்க பெற போறீங்க. உத்தியோகத்துல உங்கள் தகுதி, திறமைக்கேற்ற அங்கீகாரம், பதவி உயர்வு இது எல்லாமே கிடைக்க போகுது. சிலருக்கெல்லாம் மனசுக்கு பிடித்த விஷயத்தை ரொம்பவுமே சிறப்பாக செய்வீங்க. அதுவும் வேலை விஷயத்துல நீங்க சிறப்பாக செஞ்சீங்கன்னா நல்ல முன்னேற்றத்தையும் பெறுவீங்க. புதிய தொழில் ஒப்பந்தம் கிடைக்கும். தொலைதூர தகவல் நல்ல தகவலாக வந்து சேரும். வெளிநாடு செல்லணும், வேலைக்காகவோ படிக்கிறதுக்காகவோ செல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த வாய்ப்பை பெறுவீங்க. ஆனால் உங்களோட அப்பாவின் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பிரச்சனைகள் தீரக்கூடிய யோகம் இருக்கு. ஏதாவது இப்போ மருத்துவ செலவு இருந்துச்சுன்னா நீங்கள் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, அந்த பிரச்சனையுமே தீர்ந்துடும். இந்த மாதம் ஏற்படக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளுமே உங்களை விட்டு தீரணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாக பண்ணுங்க. இதை பண்ணீங்கன்னா பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனையுமே தீர்ந்துடும். வழக்கு விவகாரங்களுமே உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும். உயர்கல்வியில் இருந்த தடை உங்களை விட்டு விலகிடும். சமூகத்தில் உங்களுக்கு விஐபிக்களுக்கான அறிமுகம் கிடைக்கும். இது கிடைக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமை நாளில் கடற்கரை அருகே இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று நீங்க இறைவனை வழிபடுவது அற்புதமான பலனை கொடுக்கும். அப்படி எந்த ஆலயம் செல்லலாம்னு பார்த்தா உங்களுக்கு நேரம் கிடைச்சா திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பாருங்களேன், அதுக்கப்புறம் நல்ல மாற்றத்தை பெறுவீங்க. ஏன்னா குரு பகவான் திருச்செந்தூர்ல தான் முருகனின் தரிசனம் கண்டார். வியாழக்கிழமையில விருச்சிக ராசி அன்பர்கள் முருகப்பெருமான திருச்செந்தூர்ல வழிபட்டா எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெறுவீங்க. மேன்மை அடையக்கூடிய யோகத்தை நீங்க அடைவீங்க. குரு பகவானுக்கு காட்சி கொடுத்த இடம் திருச்செந்தூர் அப்படிங்கிறதுனால நீங்க இந்த குரு அதிசார பயிற்சியில வியாழக்கிழமையில முருகனை வழிபாடு செய்யற மாதிரி பிளான் பண்ணி வழிபட்டிங்கன்னா நன்மைகளை பெறுவீங்க. அப்படி முடியாதவங்க வியாழக்கிழமையில உங்க வீட்டு பூஜை அறையில கூட முருகப்பெருமான் திருவுருவ படத்துக்கு முன்னாடி நெய் விளக்கு ஏற்றி மனம் மாற வேண்டி வழிபடுங்க. உங்களோட வாழ்க்கையில் இருந்த கஷ்டம் நீங்கும், துன்பம் துயரம் உங்களை விட்டு விலகும். அனைத்து வகையிலுமே முன்னேற்றம் பெற முருகன் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாரு. என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள் விருச்சிக ராசி அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.